அருமைக்குரிய எனது தமிழ் உறவுகளுக்கு ராஜஸ்தானிலிருந்து புரட்சிகர காலை வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, இன்றைய தினம் அக்டோபர் 12 தகவல் பெறும் உரிமை சட்டம் இந்த தேசத்திலே அமுலான நாள். இந்த தேசத்திலே அமுலான தகவல் பெறும் உரிமை சட்டம் எந்த இடத்திலிருந்து பிறந்ததோ அந்த இடத்தில் வந்து இன்று தமிழ்நாட்டில் இருந்து 32 பேர் வந்து இன்னைக்கு இங்கே வந்து கலந்துருக்கோம். இங்கே ஒரு அருமையான நிகழ்வை இந்திய தேசத்தினுடைய 18 மாநிலங்களுடைய பிரதிநிதிகள், 18 மாநிலங்களுடைய பிரதிநிதிகள் இங்க வந்திருக்காங்க. அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான அரங்கங்களை அமைத்திருக்காங்க. அந்த அரங்கங்களுக்குள்ளே இங்க வரக்கூடிய பார்வையாளர்களுக்கு இந்த RTI குறித்த தங்களுடைய செய்திகளை விளக்கும் விதமாக இங்கே அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அரங்குகளிலே இங்கே வந்திருப்பவர்கள் எல்லோருமே வந்து தங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ அதை இங்கே வந்து கற்றுக்கொள்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இந்த இடத்திலே பாருங்க, உள்ளே RTI குறித்த ஒரு பெரிய விமர்சனம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் தெலுங்கானா மாநிலத்திலிருந்து வந்து இங்கே RTI தெலுங்கானாவிலே எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை குறித்து இங்கே விவாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இந்த இடத்திலே RTIனுடைய பயனாளர்கள், RTI பயன்படுத்தியவர்கள் என்னென்ன சாதனைகளை புரிந்தார்கள் என்று மத்திய பிரதேசிலே இருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர்கள் எல்லாம் கண்காட்சியிலே வைத்திருக்கிறார்கள். ராஜஸ்தானிலே இருக்கக்கூடிய செய்திகளும் இங்கே கண்காட்சி படுத்தப்பட்டிருக்கின்றது. RTI பயன்படுத்தி என்ன சாதனைகளை புரிந்தோம் என்பதை இங்கு இருக்கக்கூடிய நமது பியாவர் மக்கள் கொண்டாடக்கூடிய இடம். நாம் எந்த இடத்திலே நிற்கிறோம் என்றால் இந்த இடம்தான் இங்கே இருக்கக்கூடிய உள்ளாட்சி நிர்வாகம் RTI அதனுடைய ஒரு பெரிய அருங்காட்சியகத்தை அமைங்கள் என்று சொல்லி 5 ஏக்கர் இடத்தை இங்க இருக்கக்கூடிய லோக்கல் நிர்வாகம் இங்க இருக்கக்கூடிய ஆர்வலர்களுக்கு தாமாக முன்வந்து பத்திரப்பதிவு செய்து கொடுத்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இன்னும் சில ஆண்டுகளிலே இந்த இடத்தில்தான் RTI அருங்காட்சியகம் அமையப் போகின்றது என்கிற செய்தியையும் உங்களுக்கு சொல்கின்றோம். இந்த RTI அருங்காட்சியகத்திலே நமது தமிழ்நாட்டை முன்னிலைப்படுத்தக்கூடிய, நமது தமிழ்நாட்டை எடுத்து சொல்லக்கூடிய பல விஷயங்களை, தமிழ்நாட்டுக்கான இருக்கைகளை அமைத்து தமிழ்நாட்டில் இப்படியெல்லாம் RTI நாங்கள் எடுத்து செல்கின்றோம் என்பதை சொல்வதற்கு இங்கே ராஜஸ்தான் மாநிலத்திலே பியாவர் மாவட்டத்திலே அருங்காட்சியகத்தில் நம்முடைய செய்திகளும் இங்கே வரப்போகிறது என்பதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். அதுக்கடுத்து இங்கே இருக்கக்கூடிய எப்படியெல்லாம் RTI ஆர்வலர்கள் இந்தியா முழுவதும் இந்த 20 ஆண்டுகளிலே தாக்கப்பட்டார்கள், இந்தியா முழுவதும் RTI பயன்படுத்தி வந்த சிக்கல்கள் என்ன என்பதை இந்த இடத்துல எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இது RTIயால் பாதிக்கப்பட்டவர்களுடைய ஒரு அரங்கு. அதை எப்படி வென்றார்கள் என்பது குறித்தும் கூட இங்கே விளக்கப்படுகின்றது. இந்த அரங்கம் கூட்டத்தால் நிரம்புகிறது. அதே போன்று வருங்காலம் என்பது ஏஐ, வருங்காலம் என்பது ஏஐக்கே உரியது என்பதாலே இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஏஐ மெத்தட்ல எப்படி நீங்கள் ஒரு விஷயத்தை சொன்ன பிறகு அது ஏஐல RTI ஆக மாற்றி தரக்கூடிய ஒரு ஆப்பை வந்து ஆப்லைன் ஆப்பை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை நம்முடைய தமிழ்நாட்டு டீமுக்கு எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. அந்த இடத்துல நம்முடைய கேப்டன் தியாகராஜன் இருக்காரு, நம்முடைய ராம்குமார், செல்வம் பழனிசாமி, நம்முடைய யூசுப், அப்படி எல்லோருமே அங்கிருந்து கவனிக்கிறாங்க. சங்கரன் கோயில் சபரி, நம்முடைய சேலம் காமராஜ் உள்ளிட்டவர்கள் அங்கே கவனிச்சு கொண்டு இருக்கிறாங்க. இது வருங்காலம் என்பது ஏஐக்கு என்பதாலே அந்த ஏஐ விஷயத்தை இங்கே கத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அருமைக்குரிய விமல் அவர்கள் உங்களுக்கு இந்த விஷயங்களை எல்லாம் காட்சிப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். RTI online, RTI AA என்பதை எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் என்பதை விளக்கி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஆர்வலர்கள் ரொம்ப கவனமாக ரொம்ப சிறப்பாக கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய விமல் அவர்கள் நான் பேசுவதை எல்லாம் உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். என்னையும் காட்சிப்படுத்தியது விமல் தான். இப்பொழுது உங்களுக்கு அவர் வெளியே கொஞ்சம் சிக்கல்ல போய் அங்க கண்காட்சியில மாட்டிக்கிட்டாரு. வாங்க வாங்க, ராஜஸ்தான் மக்கள்கிட்ட எப்படி விளக்குறாங்கன்ற காட்டுறாரு. இங்க வாங்க, இங்க வாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமா எனக்கு ரொம்ப பிடித்த RTIல ரொம்ப பிடித்த விஷயம் 41B and 42 தகவல்களை தாமாக முன்வந்து வெளியிடக்கூடிய ஒரு நிகழ்வை எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை விளக்கி கொண்டிருக்கின்றார்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. எப்படி நீங்கள் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய தகவல்களை இணையதளத்தில் இருந்து பெற முடியும் என்பதை மிக அழகாக மிக எளிமையாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு விளக்கி கொண்டிருக்கின்றார்கள். ராஜஸ்தான் மக்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை கவனித்துக் கொண்டிருப்பவர்கள் எல்லாம் பாருங்கள், மிக எளிமையான பாமர மக்கள், விவசாயிகள், நடுத்தர குடும்பவாதிகள், ஏழைகள் எல்லோருமே எப்படி RTI எப்படி கத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அதே போல பல்வேறு இடங்களிலே வந்து பல்வேறு RTI குறித்த அரங்கங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டு அந்த அரங்கங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காட்சிப்படுத்தப்பட்டதிலே இங்கே NRGSல வந்து எப்படியெல்லாம் RTI பயன்படுத்தினார்கள் என்பதை எல்லாம் இங்கே எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மிகச்சிறப்பாக இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தன்னாட்சி தோழர் நந்தகுமார் அவர்கள் உள்ளே அமர்ந்திருக்கிறாங்க. நம்முடைய பிரதிநிதிகள் 4-5 பேர் உள்ளே அமர்ந்து வெகு சிறப்பாக அந்த NRGS விஷயத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இது பாருங்க, NRGS என்கின்றதை எப்படி RTIயோடு இணைத்து பார்க்க முடியும் என்பதாக இங்கே சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதை நம்முடைய டீம்ல இருந்து அதை எவ்வளவு சிறப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருடைய பிரதிநிதியாகத்தான் நம்முடைய அணி, நம்முடைய டீம் இன்னைக்கு வந்து ராஜஸ்தானுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய டீம் அனைத்து விஷயங்களையும் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் இந்த பார்த்த விஷயங்களை எல்லாம் வருங்காலத்திலே உங்களுக்கு அதை சொல்லித் தருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அவர்கள் விரைவாக வருங்காலத்திலே நடக்கக்கூடிய வகுப்புகளிலே உங்களுக்கு அதை எடுத்து சொல்ல இருக்கின்றார்கள். இதுவும் கூட RTIயினுடைய ஒரு NRGS சம்பந்தமான ஒரு குழு விவாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு RTIயினுடைய பிறந்த தினம். RTI என்பது 20 ஆண்டுகளை கடந்து தன்னுடைய 21ஆம் ஆண்டிலே அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த நன்னாளிலே இந்தியாவினுடைய RTI வந்த இடமான ராஜஸ்தான் மாநிலம் பியாவர் நகரில் இருந்து இதோ நம்முடைய முகநூலில் உங்களுக்கான ஒரு நேரலை நடந்து கொண்டிருக்கின்றது. 18 மாநிலங்களுடைய பிரதிநிதிகளுடைய ஒரு கவன ஈர்ப்பால 18 மாநிலத்தினுடைய பிரதிநிதிகளுடைய விஷயங்களை எல்லாம் இணைத்து இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோ பாருங்கள், கடைசியாக இறுதியாக ராஜஸ்தான் மண்ணிலே தமிழ் எழுத்துக்களை பறக்க விடக்கூடிய இயக்கமாக தமிழ்நாடு RTI ஆர்வலர் இயக்கம் RTI தேசிய கருத்தரங்குக்கு வந்திருக்கக்கூடிய நிகழ்வை இதை நம்ம விமல் உங்களுக்கு காட்சிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. நம்முடைய சேவைகளை இங்கே உள்ள நம்முடைய சொந்தங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இங்க இருக்கக்கூடிய வாங்க சாகித், அவர் பாருங்க ஷேக் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சாகித் வந்து என்னுடைய சன்னு எனக்கு வந்து இங்க வந்திருக்காரு இந்த அரங்கத்துல கலந்து கொள்வதற்காக. திரு சாகித் 3ஆம் வகுப்பு மாணவர். Welcome Sahith, welcome to Rajasthan. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? RTI மேலாவா? நேஷனல் கான்ஃபரன்ஸ் நடந்துகிட்டு இருக்கா? Very good. இந்த கான்ஃபரன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா நிறையா? Very good, very good, very good. ரொம்ப மகிழ்ச்சிங்க. முகநூல் நேரலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரலை உங்களை காமிச்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா live Facebook. Yeah, thank you, thank you, thank you. எங்களுக்கான உணவு எல்லாம் இன்னைக்கு சப்பாத்தி, தால் எல்லாமே எங்களுக்கு கொடுத்தாங்க காலையில இருந்து. இது வந்து இங்கதான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பார்ட். இது ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாட்டுல வந்து இன்னைக்கு இங்க பாருங்க, எங்களுக்கு சப்பாத்தி ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. ராஜஸ்தானுடைய உணவு சப்பாத்தி, அப்புறம் பாருங்க எங்களுடைய சப்ஜி எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அங்க பூரி ரெடி ஆகிட்டு இருக்கு. பூரி.
உண்மையிலே நம்ம எல்லா உணவுகளையும் உண்டு இன்னைக்கு ஒரு ராஜஸ்தான்ல வந்து நம்ம வந்து இன்னைக்கு உள்ள வந்து அமர்ந்திருப்பது உண்மையிலே வந்து தமிழ்நாட்டினுடைய தமிழர்களுடைய ஒரு பிரதிநிதிகளாக நாங்கள் எல்லோரும் இங்கே வந்திருப்பது எங்களுக்கு உண்மையிலே உள்ள மகிழ்ச்சியோடு இருக்கின்றோம். இன்னும் சிறிது நேரத்திலே அங்கே இருக்கக்கூடிய அந்த மேடையிலே தமிழ் குரல் ஒலிக்க இருக்கின்றது. அதை இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு ஹிந்தியிலே மொழிபெயர்ப்பார்கள். அந்த சம்பவத்தையும் உங்களுக்கு நேரலை செய்கின்றோம்.
तो मैं ये बात कि भारत देश में जो सिचुएशन है, ये बाकी देशों से अलग है। तो अब अगर देखते हैं यूरोप में या यूएस में तो जो freedom of information act बोला जाता है, उधर आप मानते हैं, तो उधर एक चीज जो सरकार से किया गया है कि अगर आप कुछ करते हैं, अगर आप डरते हो, आपको प्रोटेक्शन चाहिए, you can ask for वो सरकार आपको प्रोवाइड कराएगी। और ये सिर्फ कराएगी नहीं, वो जो रिस्क असेसमेंट है आप
கேள்வி எங்கள் உரிமை, கேள்வி எங்கள் உரிமை. हमारा हक है सवाल पूछना, आपका हक है, आपका दायित्व है जवाब देना। ये कह रहे हैं, हमारा हक है सवाल पूछना, आपका दायित्व है जवाब देना। वो नारे का ये
என் கணக்கு, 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 என் கணக்கு.
Hello, check. Hello.